Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். மகாபாரதம் பார்த்துட்டு வரோம். அதுல கர்ணன், பீமன் பார்த்தோம், இப்ப கர்ணன். பாண்டவர்களும் திருதராஷ்டிர புத்திரர்களும் முதல்ல கிருபாச்சாரியாரிடமும் பிறகு துரோணாச்சாரியாரிடமும் ஆயுத பயிற்சிகளை பெற்றாங்க. ஒரு நாள் நகர எல்லாத்தையும் அழைத்து ஆயுத பரீட்சையில வந்து அதாவது ஆயுத பயிற்சியில வந்து பரீட்சையும் போட்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டது. விழாவுல ரொம்ப பெரிய கூட்டமா ஆயிடுச்சு. எல்லோரை காட்டிலும் அதிக அற்புதமாக அர்ஜுனன் திறமையை காட்டி திரண்டு இருந்த கூட்டத்துக்கு எல்லாம் மக்களை வந்து பிரமிக்க செய்தா அவர்களுடைய ஆசியும் பெற்றான். துரியோதனனுக்கு விடுவானா, அவனுக்கு வந்து ரொம்ப தாங்க முடியாத போராம பொங்கிற்று. அச்சமயத்துல திடீர்னு யாரோ தோள் தட்டி கொண்டே வர சத்தம் வந்து வாசப்படிக்கிட்ட கேட்டது. ஆஹ் பக்கத்துல கேட்டது. எல்லோரும் சத்தம் வந்த திக்கை நோக்குனாங்க. ஜனக்கூட்டம் வழிய விலக தேஜஸ் வீசும் தோற்றம் கொண்ட ஒரு வாலிபன் வந்து சபைக்குள்ள நுழையிறான். அவனே கர்ணன். சகோதரன் என்பதை அறியாம அர்ஜுனன் சொல்றான், நீ அர்ஜுனனை பார்த்து கர்ணன் சொல்றான், அர்ஜுனா நீ என்னவெல்லாம் செய்து காட்டினாயே நான் அதை விட மேல செய்றேன் பாரு அப்படின்றான். இதை கேட்டுதான் ஜன கூட்டம் வந்து ரொம்ப சந்தோஷத்துல ஆரவாரிக்குது. துரியோதனுக்கு போறாமல் இருந்த மனசுல சந்தோஷமும் தோன்றிடுச்சு. கர்ச்சனை கர்ணனை கட்டி தழுவிட்டு சொல்றான், என்னையும் என் ராஜ்யத்தையும் நீ எப்படி வேணா நீ யூஸ் பண்ணிக்கோ, உபயோகித்துக் கொள்ளலாம் அப்படின்னு மெதுவாக சொன்னான். அதுக்கு கர்ணன் சொன்னான், பிரபுவே, நான் அர்ஜுனுடனும் யுத்தம் கோரி வந்தேன். நீ காட்டிய இந்த அன்புக்கு நான் என்றுமே நன்றியுள்ளனாக இருப்பேன் அப்படின்னு சொல்றான் கர்ணன். கர்ணன் அறை கூவியதை பார்த்தோன்னா அர்ஜுனனுக்கு கோபம் பொங்கிச்சு. கர்ணா சபைக்கு அழைக்கப்படாமல் வந்தவர்களும் கேட்கப்படாமல் போகிறவர்கள் இகழப்படுவார்கள்னு கடுமையா பேசுறான் அர்ஜுனன். பல்குணா அப்படின்றது அர்ஜுனனோட இன்னொரு பெயர். இந்த சபை எல்லோருக்கும் போது உனக்கே உரிய வந்து கிடையாது. ராஜ தர்மமும் பலத்தையும் பின்தொடர்ந்து செல்கிறது. வெறும் பேச்சுல என்ன பிரயோஜனம், நீ பானங்களை கொண்டு பேசு அப்படின்றான் கர்ணன். இவ்வாறு கர்ணன் அர்ஜுனனை யுத்தத்திற்கு அழைத்ததும் ஜனக்கூட்டம் வந்து ரொம்ப குதூகலிக்கிறது. ரெண்டு கட்சியாக பிரிந்தது. ஸ்திரீகள் கூட ரெண்டு கட்சி, பெண்களும் கூட ரெண்டு கட்சியா பிரிகிறாங்க என்று வியாசர் கூறுறாரு. உலகம் எப்போதுமே இது மாதிரிதான் அப்படின்னு நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். கர்ணனை பார்த்ததுமே அடையாளம் கண்டு கொண்ட குந்தி வந்து மயக்கம் போடுறான், மூர்ச்சித்து விழலாம். விதுரன் அவளை வேலைக்காரர்களை கொண்டு உபசரித்து தேற்றுறான். அவன் ஒன்றும் செய்ய முடியாமல் திகைத்தாள்.
குந்தி. பிறகு கிருபாச்சாரியார் கண்ணனை பார்த்து, பாண்டு புத்திரன் வந்து குரு வம்சத்தை சேர்ந்தவனான அர்ஜுனன் துவந்த யுத்தத்திற்கு தயாரா இருக்கிறான். வீரனே, உன் தாய் தந்தை யார்? நீ எந்த ராஜகுலத்தை அலங்கரிக்கிறாய் என்பதை முதல்ல எடுத்து சொல்லு. குலமும் குலாச்சாரமும் தெரிந்து கொள்ளாம ராஜகுமாரர்கள் சம யுத்தம் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு கிருபாச்சாரியார். இதை சொல்ல கேட்ட கர்ணன் மழையில நனைந்து வணங்கி தாமரை மலரை போல உணிந்து முகம் வந்து ரொம்ப வாட்டமாயிடுச்சு. துரியோதனன் உடனே எழுந்து, நான் கர்ணனை அங்க தேசத்து ராஜாவாக இந்த கக்ஷணமே அபிஷேகம் செய்வேன் என்று சொல்லி பீஷ்மரையும் திருதராஷ்டிரரையும் அனுமதி கேட்டு சாமக்கிரியைகளை அங்கே வரவைத்து கிரீடம், ஹாரம், சிங்காசனம் முதலியவைகளெல்லாம் அமைத்து கர்ணனை அங்க தேச ராஜாவாக பட்டாபிஷேகம் செய்வித்தான். அதே சமயத்துல அவ்விடத்துல கர்ணனை வளர்த்த தேரோட்டி கிழவன் பயத்தினால் நடுங்கிக் கொண்டு தடி ஊண்டி கொண்டு சபைக்குள்ள வரான் கர்ணனோட வளர்ப்பு தந்தை. அவனை பார்த்ததோ அங்க தேசாதிபதியாக அபிஷேகம் செய்யப்பட்ட கர்ணன் பிதாவின் மரியாதைக்கு கட்டுப்பட்டு வில்ல கீழே வச்சுட்டு தலைவணங்கி நான் நமஸ்கரித்தான். அவனும் புத்திரனே என்று சொல்லி கர்ணனை கட்டிக்கொண்டு அபிஷேக தைலத்தால் ஈரமாயிருந்த அவன் தலையில் ஆனந்த கண்ணீரை சொரிந்து மேலும் ஈரமாக்கினான். பீமசேனன் இதை கண்டு கொல்லென்று சிரித்து, ஓ, நீ தேரோட்டியின் மகனே, உன் குலத்துக்கு தகுந்த குதிரை சவுக்கை எடுத்துக்கொள். நீ அர்ஜுனுடனும் சமயுத்தம் செய்ய தகுதி தகுதியானவன் அல்ல அப்படின்னு சொல்றான் பீமசேனன். சபையில ஒரே குழப்பமா ஆயிடுச்சு. சபையில ரொம்ப இதனால ரொம்ப குழப்பமாயிடுச்சு. சூரியனும் அஸ்தமமானான். விளக்கு வெளிச்சத்துல எல்லோரும் கூச்சல் போட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தர் கலந்து பேசிக்கிட்டே அப்படியே கலைந்தனர். சிலர் அர்ஜுனன் பெயரையும், சிலர் கர்ணன் பெயரையும், சிலர் துரியோதனன் பெயரையும் அவரவர்களுக்குரிய பிரியத்தின்படி சொல்லிக்கொண்டே போகிறார்கள் அப்படின்னு வியாசர் குறிப்பிடுறாரு. வெகு காலத்துக்கு பிறகு தன் மகன் அர்ஜுனனுக்கு கர்ணனால் ஆபத்து வரும் என்று கண்ட இந்திரன் பிராமண வேஷம் தரித்துக்கிட்டு கொடையாளியாகிய கர்ணனிடம் ஒரு நாள் வந்து அவனுடைய கவசத்தையும் குண்டலங்களையும் தானமாக கேட்டான். உன்னை மோசம் செய்யவே இந்திரன் இவ்வாறு கேட்பான் என்று சூரிய பகவான் கனவில் வந்து கர்ணனை எச்சரிக்கை செய்த போதிலும் யாசகனாக வந்த ஒருவன் என்ன கேட்டாலும் மறுக்க இயலாத கொடை வள்ளலான நம் கர்ணன் என்ன பண்றான், கத்தியை கொண்டு தன் காதுகளையும் விழாப்புறங்களையும் அறுத்து உடன் பிறந்த குண்டலங்களையும் கவசங்களையுமே எடுத்து அந்த பிராமணனுக்கு கொடுத்துட்டான். வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்த தேவராஜன் இவற்றை பெற்றுக்கொண்டு யாரும் செய்யக்கூடாத ஒரு அரிய செயலை செய்தா என்று புகழ்ந்து, நீ விரும்புகிற வரத்தை நீ கேளுப்பா அப்படின்னு கர்ணன்ட்ட சொல்றான்.
அதுக்கு கர்ணன் சொல்றாரு, சத்ருக்களை சம்ஹாரம் செய்யக்கூடிய உன்னுடைய சக்தி ஆயுதத்தை பெற விரும்புகிறேன் என்று கர்ணன் சொல்ல, இவ்வாறே ஆஹ் அவ்வாறே இந்திரனும் கொடுக்கிறான். நீ யுத்தத்துல இதை பிரயோகித்தால் அவர் யாராயினும் அதனால் நாசமடைவான். ஆனால் ஒரு சத்குருவை கொன்றதும் இந்த ஆயுதம் என்னிடமே திரும்பி வந்துவிடும் அப்படின்னு ஒரு முறை தான் நீ உபயோகிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் வந்து மருந்தா என்கிட்டயே திருப்பி வந்துரும் அப்படின்னு சொல்றான். கர்ணன் பரசுராமிடம் சென்று தான் பிராமணன் என்று சொல்லி அவன் சீடனாக அமர்ந்து பிரம்மாஸ்திர மந்திரத்தை கர்ணன் கத்துக்கிறான். ஒரு நாள் கர்ணனுடைய மடியில் தலை வைத்து பரசுராமர் தூங்கி கொண்டிருந்தார். அச்சமயம் ஒரு கொடிய புழு கர்ணனின் தொடையை கடித்து குடைந்தது. ரத்தமா பெருகிச்சு. தூங்கி கொண்டிருந்த குரு எழுந்து விடுவார் அப்படின்ற அந்த உப உபத்திரத்தை லட்சியம் செய்யாமல் கர்ணன் அப்படியே அசையாமல் இருந்தான். பரசுராமன் விழித்தெழுந்து இரத்த வெள்ளத்தை பார்த்ததும் ரொம்ப கஷ்டப்படுறாரு, மனவேதனை அடைந்து, பிரிய சீடனே, நீ பிராமணன் அல்ல, சைத்திரியன் தான் இந்த மாதிரி உடல் உபோத்திரத்தை பொறுத்து கொண்டு அசையாமல் இருக்க முடியும். உண்மையை சொல், நீ யார் அப்படின்னு கேட்கிறான். தான் பிராமண குலம் என்று சொன்னது பொய் என்று தேரோட்டியின் மகன் என்று ஒத்துக்கொண்டான் கர்ணன். பரசுராம், நீ குருவை ஏமாற்றியபடியால் நீ கற்ற இந்த பிரம்மாஸ்திரம் மரண தருவாயில் உனக்கு பயன்படாமல் உன்னையே ஏமாற்றும். அந்த சமயத்தில் மந்திரத்தை நீ மறந்து விடுவாய் என்று சபிச்சிடுறாரு நம்ம பரசுராமர். பரசுராமருக்கு சைத்திரியர்கள் மேல் ஆறாத துவேஷம் உண்டு. தான் ஜாதியை மறைத்து பொய் சொல்லி பிரம்மாஸ்திரத்தை பெற்றுவிட்டானே என்று கோபித்துத்தான் அவர் இந்த மாதிரி ஒரு சாபத்தை கர்ணனுக்கு கொடுக்கிறாரு. இந்த சாபத்தின் படி கண்ணன் கர்ணன் கற்ற அந்த வித்தையை உயிருள்ள வரையில் நினைவில் இருந்தும் யுத்த காலத்துல அர்ஜுனன் தாக்கும் சமயத்துல அந்த பிரம்மாஸ்திர மந்திரம் வந்து கர்ணனுக்கு மறந்து போயிற்று. துரியோதனுக்கு ஆத்ம சிநேகிதனாக கர்ணன் கடைசி வரையில் கௌரவர்களுடைய கட்சியிலேதான் அவன் நன்றிக்காக இருந்தான். பீஷ்மரும் துரோணரும் நீங்கிய பின்னு கர்ணன் கௌரவ சேனை தலைவனாக இருந்து யுத்தத்தை இரண்டு நாட்கள் கர்ணன் அற்புதமாக நடத்தினான். முடிவில் தேர் சக்கரம் மண்ணில் புதைத்து ரத்தம் ரதம் ஓட முடியாத சமயத்துல அர்ஜுனன் வந்து கர்ணனை கொன்றான். குந்தி தேவி சாகரத்தில் மூழ்கினார். இது வந்து நமக்கு யுத்த காண்டத்துல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல நம்ம படிக்கிறது மட்டும் இல்லைங்க, இதுல சொல்லக்கூடிய நல்ல நெறிகளை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தினா இப்போது நடந்துட்டு இருக்க நிறைய க தீயதை வந்து நம்ம தடுக்கலாம். நன்றி, வணக்கம்.